வணக்கம் முக்கிய செய்திகள் காரைக்குடியில் நாளை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நடத்த இருந்த ரோட் நிகழ்ச்சி ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது காவலர்களுக்கான தபால் வாக்குப்பதிவு தொடங்கியது சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெளியின் விலை ஐம்பது காசுகள் குறைந்து எண்பத்தி ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது சென்னையில் இன்று மின்சார ரயில்கள் ஞாயிறு கால அட்டவணையின்படி இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது இன்று பெங்களூர் மற்றும் மும்பை அணிகளுக்கிடையிலான ஐ பி போட்டிகள் நடைபெற உள்ளது திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் சித்திரை வசந்த திருவிழா ஏப்ரல் பதினான்காம் தேதி துவங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது வாக்குப்பதிவு இயந்திரத்தில் வேட்பாளர்கள் பெயர் மற்றும் சின்னம் பொருத்தும் பணி தொடங்கப்பட்டுள்ளது இன்று ரம்ஜான் பண்டிகை கொண்டாடப்பட உள்ளது இந்நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ரம்ஜான் வாழ்த்து தெரிவித்துள்ளார் கோடை விடுமுறையொட்டி பயணிகளின் வசதிக்காக சென்னையிலிருந்து திருநெல்வேலிக்கு மேற்கண்ட இந்த நாட்களில் சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது வருகின்ற ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி நெல்லையில் பிரச்சாரம் மேற்கொள்வதற்காக ராகுல் காந்தி தமிழகம் வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது மதுரை அம்மன் சுவாமி திருக்கோவிலில் நடைபெற இருக்கும் திருக்கல்யாணத்தில் கலந்து கொண்டு தரிசிப்பதற்கான முன்பதிவு தொடங்கியுள்ளது இன்று ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள ஜிம்மர் மருத்துவமனையில் புறநோயாளிகள் சிகிச்சை பிரிவு இயங்காது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது துபாயிலிருந்து ஹவாலா முறையில் இருநூறு கோடி ரூபாய் தமிழகத்திற்கு கொண்டு வர முயன்ற நபர் சென்னை விமான நிலையத்தில் சிக்கியுள்ளார் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்வதற்காக நாளை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தமிழ்நாடு வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது இன்று தென் தமிழகம் டெல்டா மற்றும் அதனை ஒட்டிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி எலான் மஸ்க் அவர்கள் இந்தியா வருகை தர உள்ளதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்திக்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது மதுபான கொள்கை ஊழல் வழக்கில் அமலாக்கத்துறை வழக்கை ரத்து செய்யக் கோரி உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ள நிலையில் உச்சநீதிமன்றத்தில் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தரப்பில் மேல்முறையீடு செய்யப்பட்டுள்ளது வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு தினத்தன்று தமிழகத்தில் உள்ள தியேட்டர் ஊழியர்களுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது சிவகங்கை தொகுதி பாஜக வேட்பாளர் தேவநாதன் அவர்களின் மீது ஐநூத்தி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் மோசடி செய்துள்ளதாக காங்கிரஸ் புகார் அளித்துள்ளது இன்று ரம்ஜான் பண்டிகை கொண்டாடப்பட உள்ள நிலையில் தமிழகத்தில் அரசு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் ரம்ஜான் மற்றும் வார விடுமுறையொட்டி ஆயிரத்தி எரநூத்தி எண்பத்தி ஐந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது மக்களவைத் தேர்தலுக்காக தமிழ்நாட்டில் இதுவரை மூன்று கோடியே அறுபது லட்சம் பூத் ஸ்லிப்கள் வழங்கப்பட்டுள்ளது என்று தலைமை தேர்தல் ஆணையர் சத்யபிரதா சாஹூ அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் சென்னையில் நேற்று நடைபெற்ற ரோட் ஷோ நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அது குறித்து எக்ஸ் தளத்தில் சென்னை என் மனதை வென்றது என்று குறிப்பிட்டுள்ளார் இந்தியாவின் சந்திரயான் மூன்று குழுவிற்கு அமெரிக்காவின் விண்வெளி ஆய்விற்கான உயரிய விருது அளிக்கப்பட்டுள்ளது முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் தேனி உழவர் சந்தையில் வாக்கு சேகரித்தார் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சுவாமி கோவிலில் சித்திரை திருவிழா இன்று தொடங்கி வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது கோடைக்கால விடுமுறையொட்டி சென்னை எழும்பூரிலிருந்து நெல்லைக்கு வாராந்திர சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது பொள்ளாச்சி கோழிப்பண்ணை அலுவலகத்தில் வருமான வரித்துறையினர் நடத்திய சோதனையில் கணக்கில் வராத முப்பத்தி இரண்டு கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது அதிமுக ஆட்சிக்கு வந்தால் மீண்டும் மடிக்கணினி திட்டம் செயல்படுத்தப்படும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார் இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்